மகாவிஷ்ணுவை வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். மகாவிஷ்ணுவை வழிபட்டு பரமபத வாசலாக நாங்கள் சென்று அங்கே தீர்த்த உற்சவம், அந்த துவாதசி என்று சொல்லப்படுகின்ற அன்றைய தினம் சிவனுக்குரிய நாள், அது சிவனுக்குரிய வழிபாடாக மாறுகிறது. எனவே எமது கிராமத்தினுடைய மிக பெரும் மகத்துவமான விடயம் அன்றைய தினம் இந்த மும்மூர்த்திகளிலே முதல்வராக இருக்கின்ற அந்த இருவரை நாங்கள் வழிபடுகின்றோம். மகாவிஷ்ணுவையும் சிவனையும் வழிபடுகின்ற மாபெரும் பாக்கியத்தை பெற்ற மண்ணாக இந்த வந்தாறுமூலை காணப்படுகிறது. காரணம், சிவரூபமாக விளங்குகின்றவன் ஆஞ்சநேய பெருமான். ஆஞ்சநேய பெருமான் விஸ்வரூபமாக இருக்கின்ற அவனுடைய பாத கமலத்தடியிலே நாங்கள் அந்த சிவனுக்குரிய தீர்த்தத்தை ஆடுகின்ற பக்குவத்தை பெற்றிருக்கின்றோம். நேற்றைய தினம் உங்களுடைய சாட்சிநாத தேவேந்திர குருக்கள் ஐயா இது தொடர்பான விடயங்களை எங்களுக்கு விளங்கப்படுத்தியதன் பிற்பாடு இதனுடைய தெளிவு கிடைத்தது. காரணம், கடந்த காலங்களிலே நாங்களும் ஒரு தெளிவற்றவர்களாக இருந்தோம். உண்மையிலே ஒரு சாஸ்திரத்திலே ஒரு விற்பனர் எங்களுடைய மண்ணிலே உதித்திருக்கிறார். அதனுடைய மகத்துவம் அறியாமல் இதுவரை காலமும் பலதரப்பட்ட விமர்சனங்களுக்கு நாங்கள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். உண்மையிலே சாஸ்திரம் என்பது எல்லோருக்கும் இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அந்த ஞானம் எல்லோருக்கும் வரக்கூடியதல்ல. எனவே மிக பெரும் நேற்று ஒரு தெளிவை சின்னத்தம்பியா அவர்கள் சொன்னார்கள். ஏனைய ஆலயங்களிலேதான் சுவர்க்க வாயில் திறக்கப்படுகிறது. எங்களுடைய வந்தாறுமூலை மண்ணிலே இருக்கின்ற மகாவிஷ்ணு பெருமானுடைய ஆலயத்திலே சுவர்க்க வாயில் என்பதே வடக்கு வாசல் தான். எனவே எங்களுடைய ஆலயத்திலே தினமும் சுவர்க்க வாயில் திறந்திருக்கிறது. காரணம் என்னென்றால் எங்களுடைய ஆலயம் வடக்கு வாசல் ஆலயம். எனவே வடக்கு வாசல் தான் சுவர்க்க வாசல். எனவே இதிலே ஒரு அற்புதம் இருக்கிறது. என்னென்றால், நாங்கள் பரமபத வாசல் மேற்கு வாசல் வழியாக நாங்கள் இறைவனுடன் சென்று நாங்கள் சுவர்க்கத்துக்குள் வடக்கு வாசல் வழியாக தீர்த்தமாடி வருகிறோம். எனவே இது மிக பெரும் எங்களுடைய மண்ணுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். எனவே மிகவும் சிறப்பான முறையிலே இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இங்கே நடைபெறுகிறது. இந்த விரதத்தை பிடிக்கின்றவர்கள் மகாவிஷ்ணு பெருமானுடைய மாபெரும் பாக்கியத்தை பெற்ற அடியவர்கள். சொல்வார்கள், ஏகாதசியிலே மரணமும் துவாதசியிலே தகனமும் ஞானிகளுக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்த விரதத்தை நாங்கள் அனுஷ்டிக்க இருக்கின்றோம். இந்த விரதத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் உபவாசம் இருக்க வேண்டும், உணவருந்தாமல் இருக்க வேண்டும் என்ற நியதிகள் இல்லை. முடிந்தவர்கள் உணவருந்தாமல் அந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். முடியாதவர்கள் நீர் போன்ற ஆகாரங்களை அருந்தி அனுஷ்டிக்கலாம். அதுக்கும் இயலாதவர்கள் பயத்தம் பருப்பு அப்படியான இலகுவான உணவுகளை உட்கொண்டு இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அல்லது 7 தடவைகள் துளசியும் நீரும் அருந்தி இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம் என்று பல விதிமுறைகளை இந்த விரதத்திலே விதிமுறைகளாக கொண்ட ஒரு விரதம். காரணம் என்னவென்றால் இந்த விரதம் தவறவிடப்படக்கூடாது, இதை அனைவரும் அனுஷ்டிக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இந்த விதிமுறைகள் அகப்பட்டிருக்கிறது. இதுக்கு மேலாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் ஒரு பெண் தீட்டு காலங்களிலும் கூட இந்த மகாவிஷ்ணு பெருமானுடைய சுவர்க்க வாயில் வைகுந்த ஏகாதசியை அனுஷ்டிக்கலாம் என்று எங்களுடைய வேதங்கள் சொல்லுகின்றன. அப்படி மகத்துவம் வாய்ந்த இந்த ஏகாதசி விரதம் நாளை மறுதினம் ஆரம்பமாகி 10ஆம் தேதி உபவாசம், கண்விழிப்பு, 4 சாம பூசைகளோடு மறுநாள் 11ஆம் தேதி துவாதசியிலே சிவபிரானுடைய அந்த தீர்த்த உற்சவமும் இடம்பெற இருக்கிறது. எனவே எல்லா அடியவர்களும் இதிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல மகாவிஷ்ணு பெருமானுடைய பேரருள் பெருங்கடாட்சம் பெற்று வைகுந்த பதவியை அடைய எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.